அருள் ஜோதி தெய்வமேனை ஆண்டு கொண்ட
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
அருள் ஜோதி தெய்வமேனை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தில் ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
பொருள் சாகும் மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம்.
பொருந்தாரு மலைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம்.
பொருள் சாகும் மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வ உயர் போதாந்த தெய்வ உயர் நாதாந்த தெய்வம்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணியவா.
எதிர்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம்.
இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவா என்னை தருளும். தெருப்பாடல் உபந்தனையும் சிவமாக்கும் தெய்வம்.
எதிர்பாரும் இடர்கள் எல்லாம் இதுவாக்கும் தெய்வம்.
தெருப்பாடல் உபந்தனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். தெய்வம். ஆ.
தென் நாடுடைய சிவனே போற்றியனும் தாண்டவ மூர்த்தியின் தனிப்பெரும் கருணையினால் இந்த விஜயபுரி நாட்டு மன்னனுக்கு மனைவியாக மரகத வள்ளி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம். அன்னை தினமும் எனக்கு துணனாக வரக்கூடிய மாவிலை காணவில்லையே. மனோதரி,
அழகிரடி தாண்டி வந்த பையனா.
யார் ஏமாந்தா விடுவனா பையா? ஏய் மூதேவி, என்னடா இவ்வளவு காலத்தாமதம் அவன் கேட்கறது
யாருமா கேக்குறது?
ஆமா,
யாருமா பதில் சொல்ல?
நீ தான் சொல்லணும். சொல்றா.
யாருமா கேக்குறது?
கேக்குறது நான் தான் கேக்குறேன்.
நீங்க தான் கேக்குறீங்க.
அப்படி போனோம்.
யாருமா கேள்வி கேக்குறது?
கேள்வி கேக்குறது நானு.
நானு. பதில் சொல்றது நீங்க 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 பதில் சொல்றது நானு.
கேள்வி கேக்குறது யாரு? ஆ, என்னடா
ஏமா, எனக்கு பல நாள் ஆசை.
யாருக்கு உனக்கு என்னடா ஆசை?
எனக்கு எதனா ஒரு மலை ஏறி இறங்குன்னு எனக்கு ஒரு ஆசையம்மா.
மலை ஏறணும்னு ஆசை.
ஆசை.
பரவாயில்லையே.
கோயிலு வெடி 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 வெடின்னு பாத்துக்கிறேன் மலை ஏறதுக்கு.
என்ன ஒரு மலை ஏற போற?
ஏதோ ஒரு மலையே.
சரி ஏறு.
சரி, மனுஷனை பார்த்து மலை ஏறுறேன். இல்ல செஞ்சி மலை ஏறுன்னு ஏறுறேன்.
சரி, செஞ்சு பாட்டுக்கு போய் வா.
செஞ்சி மலை ஏறுறேம்மா.
ம்.
காலையில 6 மணிக்கு ஏறணும் ஏம்மா. சாயங்காலம் 6 மணிக்கு தான் உச்சி போயிடுறேன். உச்சி போய் தொடறேம்மா. டைம் ஆகி போயிடுச்சு. 6 மணிக்கு மேல இருட்டாயிடுச்சுன்னா எப்படி தெரியுமா? கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது உனக்கு? கண்ணு தெரியாது ஏன்டா வர ஆடுறதுக்கு?
இத்தில தெரியாதம்மா.
ஓஹோ,
இத்தில கண்ணு தெரியாதுன்னு கேக்குறேன் நானு.
உனக்கு பிறகு
ஆமா, ஏறினா ஏறி ரிட்டர்ன் அப்படியே இறங்கிட்டேம்மா.
இறங்கிட்டேன்.
போயிட்டு போது என்ன பண்ணுவேன்?
சரி, போக முடியாது.
இறங்கிட்டேன். இறங்கிட்டு நான் பண்ண ஒரு இட்டு போச்சு, ஒரு குச்சை பறிச்சு நல்லா ஓலைக்கிறது குடிச்சுக்குதேம்மா.
பக்கத்துலயா?
பக்கத்துல இருக்குது.
ஓர குத்த.
ஆமா, யாருமே கிடையாது.
ஓஹோ,
ஒரே ஒரு கண்ணி கழுவாத பெண்ணு மட்டுங்குதுமா அந்த குச்சியில.
ஏண்டா யாரும் ஆள் இல்லைன்னு சொல்ற, ஆனா கண்ணி கழியா இப்ப நாங்க உக்காந்துங்கிறேன்னு சொல்ற.
ஏம்மா, ஒரே ஒரு பொண்ணு மட்டுங்குது அந்த குச்சியில, வேற யாருமே கிடையாது.
அந்த குடிச்சல வேற யாரும் ஆள் இல்ல.
அந்த யாருமே கிடையாது.
பரவாயில்லையே.
கேட்டேன் அந்த அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா தாய் குலமே, இன்னைக்கு ஒரு நைட்டு நான் இங்க தங்கிக்கிட்டேம்மா.
என்ன கேட்ட? அம்மா தாய்க்குலமே. ஏண்டா தனியா இருக்கும் ஒரு பெண்ணை பார்த்து இப்படி கேட்டா என்ன சொல்லுவாங்க?
ஏம்மா, நான் தப்பா கேட்கலையே, போயிட்டு போயிடுச்சு, என்னால போக முடியாது, அதனால நான் கேட்டேன்.
இப்படி விளக்கமா கேட்டிருக்கணும். ம்,
சரிங்க ஐயா, நீங்க தங்கிக்கின்னு சொல்லிச்சு.
பரவாயில்ல.
பாய் போச்சு. நான் அந்த பொண்ணு பத்தி, அந்த பொண்ணு பத்து பக்கத்துல நான் பத்தேன்.
என்னடா
சென்டரா தலைகாணி தூக்கி போட்டேம்மா.
குறுக்கா ஒரு தடையா?
குறுக்கு போட்டேன், தடியா போட்டேன்.
சரி, புது ஆம்பளை வந்திருக்கிறியே, அது கண்ணி கிடையா பெண்ணு.
ஏன்னா கண்ணு கையால் பெண்ணாகுதே, நம்ம வந்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள்
இதுவரை இந்த மூஞ்சிய பார்த்ததே கிடையாது. இவன் யாரு என்னவோ தெரியல, இவன் எப்பேற்பட்டவனா இருப்பானோ தெரியல. அதனால குறுக்க ஒரு தடையா இருக்கட்டும் சொல்லிட்டு
வாத்தியாரே 500 ரூபாய்க்கு பேசுனா 5000 ரூபாய்க்கு பேசாத வாத்தியாரே.
பேசுனா ஏன் பேச வெளியே பேசு. சொல்றான்.
தடியா போட்டு வாத்தியார தலைகாணி தடியா போட்டேன்.
சரி, தடை போட்டு
அப்படியே மன கட்டுப்பாடா இருக்கிறேன் நான். மன கட்டுப்பாடா இருக்கிறேன் வாத்தியாரே, கட்டுப்பாடா இருக்கிறேன்.
மன கட்டுப்பாடு உனக்கு. ஏண்டா அப்படி பார்த்தா உனக்கு ஒண்ணும் தெரியலையே.
நிஜமா என்னை பார்த்தா தெரியலையா?
ஆமா,
அப்படி சொல்ல, நான் மனுஷன் நல்ல மனுஷன் எனக்கு.
டேய் நீயா
அது மாதிரி நான் உன்னைய எனக்கு சேர்ந்துருப்பேன் நானு.
என்னது?
வேலை வேலை அரண்மனை வேலை செய்யும்னு போணுமா?
கூலிக்காரன் நாயி, வேலைக்காரன் நாயி, பயமுறா.
தப்பா நினைச்சுக்காதீங்க. நீ தப்பா நினைச்சா என் மனசு தாங்குமா?
என் காலால இடக்கூடிய வேலையை நீ கையால செய்ய வேண்டியவன். உனக்கு என் மேலே ஆசை வருது உனக்கு.
வாத்தியாரே, வயசு நினைச்சு பாரு வாத்தியாரே.
ஏன்பா என்ன
இதே மாதிரிலாம் பண்ணாத வாத்தியாரே, எனக்கு கெட்ட கோவம் வர வாத்தியாரே.
பாவம் வந்தா என்ன செய்வ? பின்னால குழந்தை தூக்கி போட்டு போடுவேன்.
குளத்துலயே தண்ணி கம்மியா தான் கத்து வாத்தியாரே.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. சரி,
என்ன ஆயிடுச்சு? மன கட்டுப்பாடு ஆயிடுச்சு வாத்தியாரே.
மன கட்டுப்பாடு படுத்துங்கிறேன்.
பத்துங்கிற போய் வெடி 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 வெடின்னு பாத்துக்கிட்டே இருக்கிற வாத்தியாரே.
எதுக்குப்பா மலையேறான்?
திருப்பி மலை ஏறணுமேனு. ஆமா, போய் வெடி வெடின்னு பாத்துக்கிட்டே இருக்கிற வாத்தியாரே.
ஓஹோ,
போய் வெஞ்சிச்சு. அந்த பொண்ணுகிட்ட சொன்ன நான், அம்மா தாய் கோலமே, நான் திருப்பி போய் மலையேற போறேன் மாதிரி சொன்னேன்.
என்ன அம்மா தாய் குலமே மறுபடியும் அதுக்கு என்ன சொன்னவா?
ஏம்மா, அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொல்லிச்சு பாரு,
என்ன சொல்லிச்சு?
நீ நைட்டு 10 தலைகாணியா தாழ மாட்டுற, நீ எங்கடா மலையை தாழ பாரு சொல்லிச்சு. அம்மா ஏம்மா, நீயாவது வந்து உள்ள படு, அப்பயாவது நான் தாண்டுனான்னு பாக்குறேன்.
உன் முயற்சி
ஏம்மா
ஆளு ஏமாறுவான் தானே பையன், ஏமாறுவான் பாரு.
வாத்தியாரி வாத்தியாரே, உன் சிசி வாத்தியாரே,
மைக் வைடா, மைக் அங்க வை. டேய் வர வர வர. நான் தாண்டினா மகனை நீ 2 நாள் அவன் எழுந்திருக்க. தம்மா பையன் உன் பக்கத்துல நான் வந்து படுக்கணுமா? தோலை உச்சி ஆழ மரத்துல தொங்க விட்டுருவேன் எப்படிதான்.
எக்ஸாம்பிள் சொல்றேன் வாத்தியாரே, எக்ஸாம்பிள் சொல்றேன் மகாராஜம்மா, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
ஓஹோ, நீ எக்ஸாம்பிள் எழுதுற, ஆனா பாஸ் பண்ண போறது கிடையாது. நீ
பாஸ் பண்ணா நான் ஏன் அங்க வரேன்? உங்களாண்ட
பாஸ் பண்ணா ஏன் இங்க வரப்போற?
ஏன் அங்க வரேன்?
டேச்சி அது போட்டு விடு.
ஐயோ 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 ஐயோ
டேய் டேய் ஊதியா என்னடா பாடி?
ஐயோ
டேய் என்னடா நடந்தது சொல்றா?
ஏம்மா, மகாராஜா நல்லா தலை வந்தாரு.
என்னடா என்னடா ஆச்சு? ஐயோ, என் புருஷனுக்கு என்னடா ஆச்சு?
பஸ்ல சீட் இருந்தா கூட கட்டி புடிச்சுல தூங்கி கூட வீந்து கூட உதவாய்க்கிட்டு வந்தாரு.
ஐயோ, மஞ்சள் வாசல் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு சேத்பட்டு வர்றதுக்கு. அவரு
பஸ்ல நின்னு கீ விழுந்து உதவாய்க்கிட்டு கூட வருவாரு.
அந்த மாதிரி மனுஷன் என்னடா ஆச்சு? நல்லா தானே இருந்தாரு.
நல்லா வந்து சாப்பிட்டுறம்மா மூக்கு முடியும்.
ஐயோ, நல்லா சாப்பிட்டாரு. யாரு இல்லைன்னு சொல்றாங்க?
எம்மா, நம்ம குடும்ப தலை தெரிஞ்சு போச்சம்மா.
என்னடா ஐயோ, என்னடா ஆச்சு அவருக்கு?
ஒரு வருஷம் அம்மா.